சிக்கலில் SKY. கேப்டன் பதவியே கொடுத்தாலும் mumbaiindians அணியை விட்டு போக முடியாது. mumbaiindians அணியின் முக்கிய வீரராக இடம்பெற்றிருக்கும் சூரியகுமார் யாதவுக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கேப்டன் பதவியை அளிக்க முன்வந்ததாக ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதில் உண்மை இருக்க வாய்ப்பு இல்லை என்கின்றனர் விமர்சகர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் தொடரில் mumbaiindians அணியின் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அப்போது mumbaiindians அணியின் மூத்த வீரரான suryakumaryadav அதிருப்தியடைந்தார். அடுத்து தனக்கு கேப்டன் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். அப்படி இல்லை என்றாலும் ரோஹித் சர்மாவின் கீழ் விளையாடுவதில் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் mumbaiindians நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக எடுத்த முடிவால் அவர் அதிருப்தியடைந்தார். இந்த நிலையில் அவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் அணி மாற வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அவருக்கு கேப்டன் பதவி அளிக்க முன்வந்ததாக செய்திகள் வெளியானது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஐபிஎல் பட்டம் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தங்களுக்கு சாம்பியன் பட்டம் வென்று கொடுத்த கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயரை mumbaiindians அணிக்கு அளித்துவிட்டு சூரியகுமார் யாதவை தங்கள் அணிக்கு அழைத்துக் கொள்ள இருப்பதாக அந்த செய்தியில் கூறப்பட்டிருந்தது. இதை சுட்டிக்காட்டும் விமர்சகர்கள் கொல்கத்தா அணி எந்த நிலையிலும் தங்களுக்கு கோப்பை வென்று கொடுத்த கேப்டனை அணியை விட்டு நீக்காது என்று கூறுகின்றனர். இதற்கு முன் கௌதம் கம்பீர் அந்த அணிக்கு இரண்டு முறை கோப்பை வென்று கொடுத்திருந்தார். அதன் பின் அவர் ஃபார்ம் அவுட் ஆன போது கூட அவரை அணியை விட்டு நீக்கவில்லை. கம்பீர் தாமாகவே அந்த அணியை விட்டு விலக முடிவு செய்தார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி எப்போதும் தங்கள் அணிக்கு வெற்றி தேடி தந்த வீரர்களை நீக்காது என்பதால் சூரியகுமார் யாதவை வேறு ஒரு நட்சத்திர வீரரை அளித்து அணி மாற்றம் செய்வதற்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் பணம் கொடுத்து சூரியகுமாரை வாங்க வாய்ப்புள்ளது. ஆனால் உலகின் முன்னணி வீரரான சூரியகுமாரை mumbaiindians அணி தங்களுடன் தக்க வைத்துக் கொள்ளவே முயலும். அவர் அணியிலிருந்து வெளியேற நினைத்தாலும் அவரை சமாதானம் செய்யவே முயற்சி செய்யும். ஒருவேளை suryakumaryadav அணி மாற விரும்பினாலும் அவரை mumbaiindians நிர்வாகம் வேறு அணிக்கு அனுப்ப ஒப்புக்கொள்ளாது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் ஏலத்தில் பங்கு பெற்றுதான் வேறு அணிக்கு செல்ல முடியும்.